Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சில பொருட்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ம்ஃபுல். அது என்னன்னு தெரியாமலே நம்ம ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இப்போ நான் சொல்ல போகிறது எஸ்பெஷலி ஃபார் ஃபீமேல்ஸ். அதில் ஃபஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹேர் டை. ஹேர் டையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது கெமிக்கலுன்னு தெரியும், பட் வேறு வழியே இல்லாமல் நான் யூஸ் பண்ணுறேன் மேடம் அப்படின்வாங்க. இன்னும் சிலர் வந்து கெமிக்கலாக ஹேரை ட்ரீட் பண்ணுறது, கலர் பண்ணுறது இதெல்லாம் பண்ணும்போது லேட்ரான் அது வந்து உங்களோட ஸ்கின் அஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அதனால சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. அடுத்த பட்சமாக வர்றது இன்டிமேட் வாஷ். இன்டிமேட் வாஷ் கண்டிப்பாக நமக்கு தேவையே இல்லை. நம்மளோட ப்ரைவேட் பார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணுன்னா நார்மல் வார்ம் வாட்டரில் நீங்கள் உங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸை க்ளீன் பண்ணாலே போதும். இன்டிமேட் வாஷோ இல்லை சோப்போ எதுவுமே தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா நேச்சுரலாகவே அதோட க்ளீனிங் ப்ராசஸ் ப்ராசஸ் வந்து அது பண்ணிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்டிமேட் வாஷஸும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. Because அது இன்னுமே ட்ரைனஸ் க்ரியேட் பண்ணி இச்சிங் க்ரியேட் பண்ணி அதனால் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் ரொம்ப ரொம்ப அதிகம் தான். அடுத்த பட்சமாக வருது நெயில் பாலிஷ், நெயில் பெயிண்ட்ஸ். இதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப அக்கேஷ்னலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லையா நீங்கள் இந்த நெயில் பாலிஷை ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணும்போது சிலர் வந்து ரைட் ஹேண்ட்லேயும் யூஸ் பண்ணுவாங்க, அதே கையோட தான் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹார்ம்ஃபுல் தான். ஸோ தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நெயில் பாலிஷ் ரிமூவர்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுவுமே ஹை கெமிக்கல்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு அதுவுமே அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்து பர்ஃப்யூம்ஸ். பர்ஃப்யூம் அடிக்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. பர்ஃப்யூம்ஸில் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ட்ரெஸ்ஸு மேலே யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸ்கின்ல படாமல் பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி நமக்கு அந்த கேஸ் ஃபில்டு ஸ்ப்ரேஸ் எல்லாம் வருது இல்லையா, அது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. டியோடரன்ஸும் யூஸ் பண்ணாதீங்க. Because அதுவுமே ஸ்கின்ல தான் நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணுவீங்க. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மைல்டு பர்ஃப்யூம் ஏதாவது ட்ரெஸ்ஸில் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் மெயினான விஷயங்கள். இது முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. வேறு என்ன சப்ஸ்டியூட்ஸ் கேட்கலாம்? இப்போ ஹேர் டைக்கு தான் மெயினாக சப்ஸ்டியூட் கேட்பாங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லா ஃபீமேல்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.